Bye. Uh... श्री <laughs>

மொழிபெயர்ப்பு பகவான் சைதன்யர் பகவான் சைதன்யர் நினைத்தார் என்னுடைய பெயர் விஸ்வம்பரன் முழு பிரபஞ்சத்தையும் பராமரிப்பவன் மொத்த பிரபஞ்சத்தையும் என்னால் பிரேமையில் நிரப்ப முடிந் முடிந்தால் அப்போது எனது பெயரின் பொருள் உண்மையானதாகும் மொழிபெயர்ப்பு இவ்விதமாக நினைத்து அவர் ஒரு தோட்டக்காரரின் பணியை ஏற்று நவதீபத்தில் ஒரு தோட்டத்தை வளர்க்கத் தொடங்கினார் ஓம் நமோ ஓம் நமோ வாசு தேவாய

ऋषि काणामदीश्वरम्, सारद सारदेन्दीवरस्याम्, सम्राद्धिम्योगे विश्वनिही। यत्विदुर ही अनिदुधाक्यम्, शारदेन्दीवर श्याम सम्राध्यम योगिमेशन यद्विदर् अरुद्धाख्यमधी शारदेन्दीवर श्याम

इलहित काल से पूर्या नीला ताम्रे काल स्यामम नीला निर्माणा सम्राज्ञम कान्हा खटावर योगी भी ही योगी का सने ही की मजबूत वीणा ने ते कुण्डल பகவான் அனிருத்தரின் பெயரால் அறியப்படுகிறது அவர் இளைஞர் காலத்தில் மலர் தாமரை இருக்க கருநீல நிறமுடைய தோற்றம் அவர் யோகிகளாயே காலப்போக்கில் யோகிகளாயே காலப்போக்கில் தான் அறியப்படுகிறார் பொருளே மனதை கட்டுப்படுத்துவதே யோக முறையாகும் மனதை தலைவர் அனிருத்தர் ஆவார் அனிருத்தர் நான்கு கைகளும் அவற்றில் சுதர்சன சக்கரம்

சில கற்பனையாளங்களை தற்கால கணக்கு விடுக்கலாம் உண்மையில் லோக தியானத்தின் வரை இப்பகத்தில் இந்த ஸ்லோகத்தில் வி விவாதித்துள்ளபடி அணில்தர வடிவத்தின் மேல் நிலைக்கப்பட வேண்டும் அணில்தர தியானங்களன் மூலம் ஒருவர் என்பொருளை ஏற்றுக்கொள்ளுதல் மனதர் ஆகிய குடும்பத்திலிருந்து வெளிப்பட முடியும் ஒருவரின் மனதை அணில்தர் மேல் நிலைக்கும் போது அவர் படிப்படிவாக இறைவனை உணர்ந்தவர் ஆகிறார் அவர்

भक्तिदस्वामे नमस्ते सरस्वते देववाणी प्रचारिणे नशेषून्यवादी पश्चात हे कृष्ण चैतन्य प्रभुतानंद्री भक्त श्रीवासतिगोरभक्वृंद हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम, हरे राम हरे राम राम राम, राम हरे हरे योग प्रवेश मोवाच माम प्रसुत्ताजीवय अन्यां सहस्रलश्रमणत्वगादीन् प्रणन्द मम भगवते पुरुषायदुप यद्विदुर्हि अनिरुद्धाख्यं श्रीगाणामधीश्वरं शारदीन्दीवरश्यामं सम्राध्यं योगिभिः शनैः ரிஷிகாணாம் மதீஸ்வரம் அனிருத்தாக்கியம் பகவானுக்கு நாலு பிரின்சிபல் எக்ஸ்பென்ஷன்ஸ் இருக்காங்க யாரெல்லாம் சங்கர்ஷ்ணா அருத்தா பிரதிம்னா வாசுதேவா வாசுதேவா சங்கர்ஷ்ணா பிரதிப்னா அனுருத்தா இதில் அருருத்தன் வந்து மனசுடைய ருத்தம் அப்படின்னா தடுக்கிறது கண்ட்ரோல் பண்ணுறது ருத்தம் ருத்தம் ருந்தர் பிரவந்தோ பிரமந்தோ விருத்தின்னா சமிருத்தி நடத்தும் சமிருத்தி சம்ருத்தி நிறைய உள்ளதாக நடத்தும் சமிருத்தி சும்மா ருத்தி அப்படின்னா சமருத்தி இல்லை கண்ட்ரோல்டு மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஆன்மீக வாழ்க்கையை முன்னேறதுக்கு ஆசைப்படுறவங்களோட முக்கியமான கடமை அதுதான் இங்கே சொல்கிறாங்க யோகிகள் யோகி பி சனேஹி சனேனா சனேஹி சனேஹின்னு பிறதா மதுவை மதுவை சொல்லுவாங்கல்ல மதுவ மெதுவை அவங்க வந்து பகவானே ரியலைஸ் பண்ணுவாங்க யார் யோகிகள் காரணம் என்ன அவங்க வந்து யாரை அவங்க வந்து யாரை பூஜை பண்ணுறாரு யாரை நினைக்கிறாரு யாருக்கு ஆராதனை பண்ணுறாருன்னா அனிருத்தனை ஆராதனை பண்ணுற கிருஷ்ணர் வந்து வாசுதேவா கிருஷ்ணா அருத்தா பத்திரம் எல்லோரும் சேர்ந்தவர் கிருஷ்ணன் ஹரே கிருஷ்ண மந்திரம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி அனுருத்தனுக்கு அனிருத்தனை நம்ம நினைக்கிறோம் ஆனால் அந்த அறிவு நமக்கு தேவை மனசை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அறிவு தேவை மனசை கண்ட்ரோல் பண்ணால் தான் எனக்கு பகவானை நினைக்க முடியுங்கிற நம்பிக்கையே நமக்கு தேவை மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி மனசை கண்ட்ரோல் பண்ணுறது ஏதோ ஐடியா இருக்கா மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன் ஈடு பகவதில் ஈடுபடுத்தி அதாவது சப்போஸ் இப்போ நான் வந்து தனியாக ஆள் எனக்கு அப்பா அம்மா சொல்கிறது கேட்குறதில்லை ஆத்மீய குரு இல்லை நான் தனியாக இருக்கிறேன் எனக்கு இஷ்டமுள்ளதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படி செய்யும்போது நான் செய்கிறது சரியாக தப்பா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்காது நான் செய்கிறது மட்டும்தான் சரி அப்படி தான் இருப்பாங்க ஆனால் அந்த சிறி செய்து செய்த செய்த செய்து செய்த செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து தப்பு நடக்கும்போது வாழ்க்கையில் தப்பு ஃபேஸ் பண்ணும்போது என்ன நினைப்பாங்க என்னமோ தப்பு பண்ணுறேனே நான் ஏதோ தப்பு பண்ணுறேன் இல்லையா அப்போ போக போக என்னாகும் ஒரு மனிதன் வந்து ஒன்றுமே தெரியாத வரைக்கும் ஒரு பைத்தியமாக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம் ஆனால் கொஞ்சம் விஷயங்கள் தெரியும் வாழ்க்கையில் அடிபட்டுருக்குறோம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா சே யாராவது எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா நினைப்பாங்களா இல்லையா யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கே இல்லை யாராவது நான் எதோ நினச்சிட்ருக்கிறேன் பண்ணிகிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தா நான் நல்லா பண்ணுவேன் நினைப்பாங்களா இல்லையா ஆகணும்னு ஆசை வரும்போது அது வரைக்கும் வராது நான் வந்து நல்லா ஆகணும்னு ஆசை வரும்போது மனசுக்குள்ளே ஃபீலிங் இருக்கும் யாராவது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா யாராவது எனக்கு உதவியாக இருக்க மாட்டாங்களா பூஜை கூட நிலவாட்டி பார்த்துருக்கேன் இப்போ வந்து பூஜை நம்ம பண்ணுறோம் எப்படி ஆரதி பண்ணணும் எப்படி அபிஷேகம் பண்ணணும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சிக்கல ஆரதி பண்ண ஏதாவது பண்ணுவோம் அது பண்ணும்போது நமக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்கும் சரியாக பண்ணி இல்லையா ஒரு கஷ்டமாக இருக்கும் மனசுக்குள்ளே ஆனால் அது வந்து ஒழுங்காக கற்றுக்கும் போது ஒருத்தர் வந்து இப்படி தான் வேணும் இப்படி தான் ஆரதி பண்ணணும் இப்படி தான் பூஜை பண்ணணும் அது சொல்லிக் கொடுத்து அது ஃபாலோ பண்ணும்போது என்ன இருக்கும் மனசுக்குள்ள திருப்தியாக இருக்கும் நம்ம கரெக்டாக செஞ்சுருக்குறோம் சொல்லி கொடுத்தபடி கரெக்டாக நான் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிற திருப்தியாக இருக்கும் அந்த திருப்தி தான் மனசோட மனசை கண்ட்ரோல் பண்ணதோட லட்சணம் மனசை கண்ட்ரோல் பண்ணாதவனுக்கு அந்த திருப்தி வரவே வராது பூஜை பண்ணாலும் வராது ஜெமன் பண்ணாலும் வராது மாதம் படித்தாலும் வராது கூட அசோசியன் எடுத்தாலும் வராது திருப்தி வரவே வராது கிருத பாரதா சொன்னாங்கல்ல பகவத் கீதையில் பதினஞ்சாம் தேசம் தெரிஞ்சவனுக்கு கிருத கிருத்தியஸ்த அவனுக்கு வந்து தெரிஞ்சு தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சாச்சு அப்படிங்கிற ஃபீலிங் வரும் கரெக்டாக தான் பண்ணுறேன் அதுக்கு என்ன வேணும் அதுக்கு நமக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் அந்த கைடன்ஸ் யார்கிட்ட வாங்கணும் ஆன்மீக வாழ்க்கையோட அடிப்படையாக அதுதான் ஆன்மீக குரு ஆன்மீக குருவிடம் கைடன்ஸ் வாங்கணும் ஆன்மீக குருவிடம் என்ன செய்யணும் நம்பிக்கை வைக்கணும் எஸ் தேவே பக்தர் யதா தேவே ததா குரு நல்ல சாஸ்திரம் சொல்வார் எந்த அளவுக்கு நம்பிக்கை உங்களுக்கு பகவான் மேலே இருக்கோ அந்தளவுக்கு நம்பிக்கை ஆன்மீக குரு குருகளையும் வேணும் தஸ்ய தேகாஹியர்தா பிரகாஷந்தே மகாத்மனா அப்படிப்பட்ட ஆட்கள் ஆட்களை வந்து மகாத்மான்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மகாத்மாக்களுக்கு வந்து பிரகாசந்தே வேத ஞானம் எல்லாமே தனியாகவே கொடுக்கப்படும் பரமாத்மா வந்து லாக் பண்ணி வச்சுக்கிற அறிவை வந்து அன்லாக் பண்ணிவிடும் அறுவெல்லாம் இருக்குது நமக்கு எப்படியோ லோக்காகி கிடைக்கும்ல என்ன காரணம் லோக்காகிறதுக்கு காரணம் அறியாமை நம்பர் ஒன் நம்பர் டூ வந்து பகவான் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை இல்லாதவனுக்கு எதுவும் சொல்ல மாட்டான் இல்லையா நம்ம ஏதோ ரொம்ப சீக்கிரட்டான ஒரு விஷயம் நடந்தால் என்ன சொல்லணும் அவங்ககிட்ட சொல்லாதங்க என்ன காரணம் சொல்லியாச்சுன்னா வீணாக போயிடும் ப்ராப்பராக புரிஞ்சிக்க முடியாது அவங்களால் அதனால் சொல்கிறேன் இது மாதிரி பகவான் வந்து ஏன் உண்மையான அறிவை தொடர்ந்து விடலை அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் நம்ம ரெடி இல்லை இந்த அறிவை ஏற்றுக்கிறதுக்கு ரெடி இல்லை எப்போ ரெடி ஆகும் பகவான் சொல்வார் தத் தீப்பிவாக என்ன பரி பிரஸ் என்ன சேவையா போய் குருவே அணுகு தத் ஞானார்த்தம் ச குருமேவா அபிகிச்சு அபிகிச்சு போ குருவிடம் போ ஆத்மீக ஞானத்தை அறிஞ்சிக்கோ அப்படின்னு பகவான் சொல்வார் அது பண்ணுற என்ன என்னாகும் கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் இந்த அறிவை வந்து அன்லாக் பண்ணிவிடும் சாஸ்திரங்கள் இல்லாத எதுவுமே இல்லை ஆக்சுவலாக இப்போ மனசை கண்ட்ரோல் பண்ணதுக்கு என்ன வேணும் ஆன்மீக குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன் அது அதேபடி கடைப்பிடிக்கும் ஆன்மீக குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன் அதேபடி கடைப்பிடிக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மன மனசோட கண்ட்ரோல் வரும் இப்போ மனசு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது குருவோட கட்டளைகளை பின்பற்றாமல் இருக்கிறதுனால தான் கண்ட்ரோல் இல்லாமல் போகுது தெரிஞ்சுக்கணும் மனசு கண்ட்ரோல் இல்லைன்னு சொன்னால் அது எல்லாருக்கும் அதே மாதிரி தானே நினைக்க கூடாது மனசு கண்ட்ரோல் இல்லை எப்படின்னா ஆத்மீய குருவே அணுகலை ஆன்மீக குரு சொல்கிறது கேட்கலை அப்படிப்பட்ட ஆத்மாக்களை என்ன செய்யும் குருவை சரணம் அடையாதவங்க என்ன செய்யும் அவங்க வந்து அப்படியே அலைஞ்சு சொன்ன மாதிரி சின்ன பிரம்மி இந்த மேகம் வந்து காற்றுல அப்படியே சின்னமாக போகும்ல சின்ன பின்னமாக போகும்ல அதே மாதிரி மனசு அப்படியே சின்ன பின்னமாக போயிடும் காரணம் என்ன குருவோட ஆஜையில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலை இதுதான் முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் ஆத்மீக வாழ்க்கையில் முன்னேறதுக்காக மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் ஆன்மீக கட்டளை கரெக்டாக பின்பற்று அப்போ எப்படி கண்ட்ரோல் ஆகும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை அப்போ பகவானுக்கு தெரியும் சரி இல்லாட்டி என்ன தெரியும் இந்த பைத்தியக்காரன் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு எப்படி தெரியும் பகவானுக்கு இல்லையா சரி இல்லை நான் வந்து குருவோட பின் கடலையை பின்பற்றி போவேன் போது பகவான் அவருக்கு பகவானுக்கு தெரியும் இவர் வந்து இந்த தான் போவார் இவர் வந்து குரு சின்ன வழி தான் போவார் குரு சொன்ன வழியில் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால வழி மாறி போக மாட்டாங்க அப்படின்னு பகவானுக்கு உறுதியாக இருக்கும் போது பகவான் என்ன பண்ணுவார் தசிய தேகதா பிரகாஷ் சந்தே மகாத்மனா எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பார் பாஸ்ட் பிரசன்ட்டு ஃப்யூச்சர் எல்லா அறிவும் பூர்ணமாகவே அவர் கொடுப்பார் யார் கொடுப்பார் நம்மளோட கட்டிக்காரதனம் கிடையாது நம்மளோட கெப்பாசிட்டி கிடையாது அது வந்து பகவான் கொடுக்குறாரு அதான் அருணு தன் செய்கிறார் ஆக்சுவலாக அந்த அறிவை வந்து அறிவை கொடுக்க கொடுக்க மனசு வந்து திருப்தி அடையும் திருப்தி அடையிற மனசு பகவானோட பாதத்தில் சேவைகளை முழுசாகவே இருக்கும் திருப்தி இல்லாத ஆத்மா என்ன செய்யும் திருப்திக்காக எல்லா இடத்திலும் அலையும் அதுக்காக மனசை தேடும் புலன்களை தேடும் புத்தியை தேடும் புலன் பொருட்களை தேடும் காரணம் என்ன திருப்தி இல்லாததுனால திருப்தாத்மா என்ன செய்யும் திருப்தாத்மா வந்து பகவானோட சேவையில் முழுசு முடிச்சாடு டைவர்ஷன் இருக்காது அதுதான் பிரபுபா சொல்லியிருக்காரு எனக்கு பகவான் ஜீதா படிக்கிறச்சன வித்யா பூஷன் ஒரு பொற்பொட்டு எழுதியிருக்கார் எந்த ஸ்லோகத்தில் விவசாயாத்மிகா புத்தி ஏகே ஹா அந்த ஸ்லோகத்தில் அது படித்து தான் நான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன் டிவோஷன் சர்வீஸில் அப்படின்னு அவர் சொல்வார் அந்த ஸ்லோகம் அதில் பிரதேவ வித்யா பூஷனோட அவ்வளோ நல்லா இருக்கா சூப்பராக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு நானும் படித்து பார்த்தேன் எனக்கு அப்படி ஒன்றும் கிளிக் ஆகலை ஆனால் பிரபு கதை கிளிக் ஆகிடுச்சு ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கிளிக் ஆக முடியல அந்த மாதிரி பிரபுபாதரகத்தை கிளிக் ஆன உடனே ஆஹா உடனே முடிவெடுத்துட்டார் இதுக்குள்ள வழி குருவோட கட்டளை பின்பற்றுறது ஒன்று தான் அப்போ இருந்தவர் நினைக்கிறாரு பக்ஷாந்தன் சரஸ்வதியோட ஆர்டர்ஸ் அவருடைய கட்டளைகளை எப்படி பின்பற்றுறது எப்படி செய்யலாம் அதுதான் அவருக்கு சக்ஸஸ் கொடுத்தார் லைஃப்பில் அதே மாதிரி நம்மளும் எல்லாமே பல விஷயங்கள் நினைக்கிறோம் நம்ம நினைக்கிறது எல்லாமே எப்படி குருவோட சேவை செய்யலாம் குரு சொன்ன விஷயத்தை பின்பற்றலாம் எப்படி நான் நான் வந்து சேவை செய்யலாம் என்னெல்லாம் குருவோட கட்டளைகள் என்னெல்லாம் எனக்கு அதை எப்படி பின்பு அதுக்காக நான் என்ன செய்யணும் அதுலேயே மனசு வய என்ன என்னாகும் ஆட்டோமேட்டிக்காக மகாத்மனா மகாத்மாவாயிடு பகவான் ஆட்டோமேட்டிக்கில் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கும் அதனால் மனசு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஒரு விஷயம் மட்டும் பண்ண போதும் என்ன செய்யணும் குருவோட ஆக்ஞியை பின்பற்றணும் அது வாழ்க்கையோட முக்கிய லட்சியமாக வைக்கணும் குருவோட ஆக்யம் என்ன அது குரு மகாராஜன் நான் பேசலையே எனக்கு ஒன்றும் தெரியல அவர் என்ன எதுவும் பண்ண சொல்லலையே அப்படின்னு வேணால் சொல்லலாம் அதனால் ஒரு சிலவங்க இருக்காங்க குருவே பார்க்க போக போக மாட்டாங்க என்ன காரணம் கட்டில் கிடச்சா என்ன பண்ணுறது அதானே ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதுக்காக குருவை வந்து அவாய்ட் அவாய்ட் பண்ணி போகிறவங்க இருக்காங்க எப்போதுமே கிருஷ்ணபக்தி கிடைக்காது அப்போ என்ன செய்யணும் குருவுக்கு குருவோட கட்டளை என்ன அப்படிங்கிறது தெரியணும் முதல்ல என்ன குருவோட கட்டளை என்ன நமக்கு எல்லாருக்கும் கொடு எஸ்பெஷலி தீட்சம் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க என்னது பதினாறு மாலை ஜபம் பண்ணுங்க டெய்லி நல்லா ஜெய் ஜெய் ஜெகநாத் பிரதேம் செய்ய டெய்லி பதினாறு மாலை ஜபம் பண்ணுங்க முதல்ல அதுக்கப்புறம் விதிமுறைகளை பின்பற்றுங்க அதுக்கப்புறம் ஒவ்வொருட புத்தகத்தை படிங்க அதுக்கப்புறம் அதை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு எனக்கு உதவியாயிருங்க இந்த விஷயங்கள் எல்லா சிஸ்டர்களுக்கும் உள்ள காமன் ஆர்டர் மினிமம் அதாச்சும் நம்ம கட்டுப்படுத்தணும் ओके सुपर सूपर कलविकले दिलविकल பரா ரெண்டு வேலை என்ன எல்லாருக்கும் நன்மை செய்யறது விஸ்வம்பரன் இன்னொன்னு விஸ்வம்பரன் அப்படின்னா உலகத்தை நடத்துகிறவர் நடத்துகிறவர் ஆளுபவர் இது ரெண்டும் அவர் தான் இந்த என்ன விஷயம் எப்படி இருக்கு இந்த இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அவங்க நினைச்ச மாதிரி போயிட்டுருக்கு நான் தான் அவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு என்ன செய்யணும் அவங்கள நல்ல வழியில் நடத்தணும் நான் சொல்கிறபடி எல்லோரும் கேட்கணும் அதனால தான் கிருஷ்ண பக்தி பரவணும் அப்படிங்கிறதுக்கு அப்போ நினைக்கிறேன் விஷம்பரா ஆளுபவர் நடத்துபவர்